ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் பிகில் பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான ஒரு ஃபன்னான ஒரு மேட்ச் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே மோனிகா பல்லூச்சி, ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு, எளிமையாக பார்த்தாதும் மண்டா கொஞ்சம் சூடாச்சு. ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் பிகில் பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக நம்ம ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கான், அவங்க கூட நம்ம மேட்ச் விளாட போகிறோம்.
Battle Royale.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ எங்கே இறங்க போகிறோம்னா, அந்த மேப்பில் அந்த பெருமுடா மேப்பில் எங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரே இடம் அந்த ரிவர் சைடு மட்டும்தான்.
Battle in style.
வழக்கமாக நான் தான் அங்கே இறக்கி விடுவேன். அதனால் ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு சரியாக இறக்கி விட தெரியாது எத்தனை கிலோமீட்டர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறங்க வேண்டிய இடத்துல நம்ம பின் பண்ணிவிடுவோம். பின் பண்ணிவிட்டு நம்ம எங்கேருந்து குதிச்சா கரெக்டாக அந்த பிளேஸுக்கு போகணும்னு என் ஃப்ரெண்டுக்கு தெரியாது. அவன் பாட்டு இறங்கி அந்த கிட்ட பிளேஸ் வந்தோடனே இறக்கி விட்ருவான். அது பாட்டு எங்கேயா போய் விட்ருவான். ஆனால் அது என்கிட்ட கொடுத்துட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே கரெக்டாக அங்கே இறங்கிட்டு இருக்கோம். ஏன்னா எனிமிக்கு முன்னாடி நம்ம இறங்கினா மட்டும்தான் நம்மளால் சீக்கிரம் கண்டு எடுத்து எனிமி அடிக்க முடியும். அதுக்கு முன்னாடியே இறக்கி விட்டாங்கன்னா அப்புறம் நம்ம தான் அவங்ககிட்ட அடி வாங்கணும். ஏன்னா போன மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் கூட விளையாண்டுருக்கும் போது அவனை போனா போதும் சரி இறக்கி விட்றான்னு அவன் பாட்டும் பார்த்து என்ன சொல்லிட்டான், அங்கே சுற்றுறான் இங்கே சுற்றுறான்னு அங்கே இறங்கலாமா இங்கே இறங்கலாமான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிட்டான், அவன் லேட்டாக இறக்கி விட்டான். இறக்கி விட்டானே அவனை பாட்டு கீழே கண்ணு எடுத்து இறங்குறோம், கண்ணு எடுத்து நெத்தி பொட்டிலே போட்டான். சரியான ட்ராப்பு.
Got a gun!
டக்குன்னு ஒரு மேட்ச் விளையாண்டு நம்ம கஷ்டப்பட்டு ஒரு மேட்ச் விளையாண்டு Point 38 48ன்னு ஏற்றுறோம்.
Got a gun!
ஆனால் அவன் ஒரே மேட்ச்சில் 32 பாயிண்ட் பக்குன்னு குறைச்சிட்டான். அதனால் கொஞ்சம் ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு. அதனால் நானே இறக்கி விட்டுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கோஸ்ட் எஃபெக்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க அங்கங்கே. அது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்த அப்டேட்டில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தாண்ட பக்கம் செலக்டார் ஒன்று இருக்குது. அது நம்ம இப்போ பார்ப்போம். அது வந்து எதுக்குன்னா ஒரு 3 இது கொடுத்துருக்காங்க. எனிமியை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக எங்கே இருக்கான், அவனை எப்படி கில் பண்ணலாம், டக்குன்னு அவன் நாக் அவுட் பண்ணணும், எப்படி டக்குன்னு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த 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 கோஸ்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக கன்ஸே இல்லை. பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கன்று கொடுத்துருக்கலாம். எல்லாமே புல்லட்டு, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கெட்டு, அப்புறம் இந்த இங்கிலர்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அதில் ஒரு கன்று கொடுத்துருக்கலாம். ஏன்னா வந்து எனிமி அடிக்கிறதுக்காக கன்று தேடி வரதுக்கு போல டக்குன்னு இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கன்று எடுத்துருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து எஸ்கேஎஸ் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு எஸ்கேஎஸ் தான் ரொம்ப பிடிக்கும். மொத மொத பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏகே தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அது ஷார்ட் ரேஞ்சிலும் நல்லா அடிக்கும், லாங் ரேஞ்சிலும் நல்லா அடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சைலன்சர் போட்டுட்டா இன்னும் சூப்பராக அடிக்கும். அதுதான் வந்து எஸ்கேஎஸ்லேயும். எஸ்கேஎஸில் புல்லட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு போகாது. இருந்தாலும் ஏகேவோட ஃபாஸ்ட்டுக்கு வராது. ஆனால் ஏகேவுக்கும் எஸ்கேஎஸ்க்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப லாங்கில் இருந்தால் ஈஸியாக எஸ்கேஎஸ் அடிக்கும். ஆனால் வந்து அந்த டைமு ஏகே யூஸ் ஆகாது. அதான் ஒரு பெரிய ட்ராபேக்கு. கன்னுனா டிஃப்ரென்ஸ் இருக்கத்தானே செய்யும்.
Head to the vending machine.
நம்ம எல்லா கன்னும் ஒரே மாதிரி இருந்தால் அப்புறம் எனிமிக்கு ஈஸியாக அடிக்கிற மாதிரி போயிடும்ல. அந்தந்த கண்ணுக்கு ஒரு மரியாதை இருக்குது, மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல, அதே தான். இங்கே பார்த்தீங்கன்னா என் கண்ணுக்கு இங்கே ஒருத்தன் ஃப்ரண்ட்டில் ஒரு எனிமி வந்த மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், டேய் என்னடா எனிமி இருக்காடா அப்படின்னு கேட்குறேன். இல்லை வழக்கமாக நம்ம போடுற பிளானை போட்டுருவோமாடா அப்படின்னேன்.
இல்லை இல்லை வெயிட் பண்ணு, எனிமி இருக்கான் அப்படின்னா. எப்பட்றா எனிமி இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டேன். அப்படின்னு பார்த்தா இந்த செலக்டர்னு ஆப்ஷனில் ஒரு இந்த ட்ராக்கர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா லோ ஹெச்பி எனிமிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நம்மள்ட்ட காட்டி கொடுத்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசிட்டே டேய் என்னடா டேய் இங்கே வர்ற, ஆமாடா காட்டுச்சுடா லைட்டா. அப்புறம் அங்கே ஒருத்தன் போவான், போடு போடு, அவ்வளோதான். ஏ ஒருத்தன் நாக் பண்ணிட்டேன், இன்னொருத்தன் போடு போடு போடு. ஐயோ ஐயோ மாப்பிள்ள இன்னும் காட்டுதுடா. டேய் எனிமி இங்கேடா, ரிவ்யூ பண்ணுறடா, வாடா வாடா சீக்கிரம்டா சீக்கிரம்டா. டேய் இங்கடா இருக்கான் அம்மா தூரம். டேய் டேய் இங்கேடா இருக்கிறான், அடிடா அவனை. அங்கே பாரு ஓடி வரான் பாடுறா, என் பாடுறான் அவன் வந்துட்டான் பாடுறான், என் பக்கத்தில் வரான்டா. டேய் ஆமாண்டா நீ சொன்ன மாதிரி செலக்டாக சூப்பராக காட்டுதுடா. இது என்ன அது அவன் சூரிய ஒளி மாதிரி காட்டுது அவன் பாட்டுக்கும். ஏ அப்பல எப்படியா ரிவ்யூ பண்ணுறா. டே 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 அவன் அடிச்சேன்டா, செம்மையா அடிச்சேன்டா. டேய் டக்குன்னு நாக்காம பார்த்தா என்ன நாக் பண்ணிட்டான்டா. டேய் ஐயோ மெடிக்கேட் போட்டு அடிச்சிருந்துருக்கலாம். அங்கே பாரா, ஏய் அண்ணடா அங்கே பாரு ஏரோ மார்க் காட்டுது. டேய் அவன் மேலே கரெக்டாக எனிமி எங்கே போறான்னு கரெக்டாக ஏரோ மார்க் காட்டுதுடா. ஏய் இது நல்ல ஐடியாவாக இருக்காடா. அப்புறம் எப்படியாவது அடிச்சிட்றா, ரெண்டு பேர் தான்டா, ஈஸியாக அடிக்கலாம்டா, விட்றாத. மாப்பிள்ள ரிவ்யூ பண்ணு மாப்பிள்ள, மாட்டிக்கிட்டா மாப்பிள்ள அவன்கிட்ட. மாப்பிள்ள மாப்பிள்ள ரெண்டு பேர் இருக்கான்டா, லெஃப்ட் சைடில் ஒருத்தவன், ரைட் சைடில் ஒருத்தவன். எப்படியா ரைட் சைடில் இருக்கிறவன் அடிச்சிரு, அவன் லெஃப்ட் சைடில் இருக்கிறவன் ஒன்று சேர்ந்துட்டான்னு வச்சுக்கேன் அவனால் அடிக்க முடியாது, முடிச்சு விட்ருவாங்க. டேய் இங்கேடா ஒரு பொட்டலம் கிடக்குது, முடிச்சிட்டியா அவனா? மச்சான் யாரா நீ? ஓ என்னை அடிச்சவன் நாக் பண்ணான்ல ஒருத்தவன், அவனை அடிச்சிட்டியா நீ? வேற மாதிரிடா நீ. மாப்பிள்ள இன்னும் ஒரே ஒருத்தன் தான், ஈஸியாக அடிச்சிக்கோ, அடிச்சுட்டு எப்படியாவது ரிவ்யூ பண்ணிரு மாப்பிள்ள. தெரியாம போய் மாட்டிக்கிட்டேன்டா, காப்பாத்துடா. என்ன பண்ணுறான், உக்காந்தே இருக்கான். மாப்பிள்ள பாம் கேம் இருந்தால் எடுத்து வீசுறா, வீசு, நீதான் தைரியமான ஆளாச்சே, வீசுறா. ஒரே ஒருத்தன் தான்டா. ஏய் என்னடா அவனும் வர மாட்டாங்கிறான், நீயும் போக மாட்டாங்கிற, என்னடா நடக்குதுங்க? அவனும் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவனும் ரிவ்யூ பண்ண போகணும், அவன் டீம்மேட்டை என் டீம்மேட் இருக்கான், என் ஃப்ரெண்டு என்ன ரிவ்யூ பண்ண போகணும். ரெண்டு பேரும் அந்த ஒரு பழைய காமெடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சந்தானமும் அந்த ஒரு பாட்டாளியமாக ஒருத்தன் இருப்பான். அவன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து விடிய விடிய வினவராமல் ஒரே ரோட்டில் நின்றுருப்பாங்க. அந்த கதையாகி போச்சு, எங்கேயுமே வர முடியாமல். மாப்பிள்ள ஏறி அடிச்சிட்றா டேய் மாப்பிள்ள, நீ என்ன பண்ணுற? அவனை ரைட் சைடில் ஒரு குளோவில் போட்டு லெஃப்ட் சைடில் ஏறி போய் அவனுக்கு நாப்பு காட்டுறா டேய், ஈஸியாக நாக் பண்ணலாம்டா. இப்படி உக்காந்துட்டே இருந்தால் நீயும் வரமாட்டான் அவனும் வரமாட்டான்டா. டேய் ஏறி எப்படியாவது அடிச்சிட்றா, போடா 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 போடா. அப்பாடா எப்படியாவது வெறி பேத்திட்டோம். அவ்வளோதான். ரைட் சைடு குளோவில் போட்டியா அவன் என்ன தெரியுமா அந்த பக்கம் போயிருப்பான், நீ இன்னும் லெஃப்ட் சைடில் ஏறி ஒரே அடி, அவ்வளோதான்.
வேற மாதிரி மாப்பிள்ள நீ, வேற மாதிரி. ஓ, அந்த செலக்டரில் நீ இந்த பவர் எடுத்துக்கிட்டியா? வேறடா, வேற மாதிரி. அவன் தான். போ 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 போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, என்னை ரிவ்யூ பண்ண போ. அங்கே 2 காயின் இருக்கு, அதையும் பிடிச்சிட்டு போ. அவன் லூட் பாக்ஸில் ஒன்றும் இருக்காது, அந்த மூதேவி ஒன்றுமே வச்சில்ல. போ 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 போ. ஆ எடுத்துக்கோ, காயின் எடுத்துக்கோ, காயின் எடுத்துக்கோ. டேய் இரு இரு, டேய் ஏடு சவுண்டு கேக்குதுடா. டேய் அடிக்கிறான் அடிக்கிறான், பேக் சைடில் பேக் சைடில். ஆடா பாவி டேய், அவன் உன்னை பேக் சைடில் அடிக்கிறான்டா, நீ பேக் சைடில் க்ளோல் போடணும்.